அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியான வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஜெபமே ஜெயம். இந்த வார்த்தைக்குண்டான காரியத்தை 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இங்கே பார்த்தீங்கன்னா நாம் எல்லோரும் தேவனால் பிறந்தவர்கள், வார்த்தையின் மூலியமாக நம்ம பிறந்தவங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட விசுவாசம்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். அந்த விசுவாசத்தினால தான் நம்மளோட ஜெபம் உலகத்தை எல்லா காரியத்தையும் ஜெயிக்கணும்னு சொல்கிறாங்க. முக்கியமானதை பார்த்தீங்கன்னா வேதத்துக்குள்ளாக நம்ம ஆண்டவராகிய நம்மோடு இடைப்படுவதற்கு, நாம் அவரோட இடைப்படுவதற்கு ஜெபம் கட்டாயம் என்கிறார். ஏன்னா நம்முடைய ஜெபங்களுக்காக தேவன் காத்திருக்கிறார். இதை ஜெபம் என்பது பார்த்தீங்கன்னா நாம் அவரோடு இடைப்படுவது, பேசுவது. ஆனால் எல்லா காரியத்திலும் நம் அவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கணும்னு தான் தேவன் விரும்புகிற காரியமும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பாக அந்த பரிசுத்தவான்கள் எல்லோருமே அந்த ஜெபத்தினால தான் எல்லாத்தையுமே அவங்க ஜெயமாக அடைந்தார்கள். இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவது ஒரு ஊழியக்காரர் எடுத்தோம்னா விசுவாசிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஊழியக்காரர் வந்தால் அவர் ஜெபம் பண்ணாருன்னா அந்த காரியம் நிறைவேறணும். மெய்யாலும் அது உங்களோட விசுவாசம். ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதை எதிர்பார்க்கிறார் என்றால், தன்னுடைய மகனாகவும் மகளாகவும் தெரிந்து கொண்டவர்கள் அவரிடத்தில் ஐக்கியம் படும்படியாகவே நம்மளுடைய ஜீவன் அவரே, அவருடைய ஜீவன் நாம. இதைத்தான் தேவன் நம்ம இடத்துல நமக்குள்ள ஒரு உறவை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. இப்போ இந்த ஊழியக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வழிகாட்ட தான் முடியும் அவங்களால. ஆனால் உங்களுக்கும் அவருக்குள்ள உறவு வேறுபட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருடைய விசுவாசத்தின்படி தேவனிடத்தில் உறவு வேறுபட்டிருக்கும். அந்த உறவை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இப்போ நம்ம ஒரு ஊழியக்காரர் ஜெபம் பண்ண உடனே நாம் அதோட விட்டுடுறோம், அவர் சொல்லிட்டாரு நடக்கும் என்று. ஆனால் தேவன் உங்களிடத்திலிருந்து உங்கள் இருதயத்தில் உள்ளான மனசுக்குள்ளே இருக்கிற காரியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த காரியத்தில் பார்த்து நம்மளோட முன்னோர்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு விரோதமாக நடந்தாங்க. ஆனால் ஒரு நெருக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா தேவனை நோக்கி முறையிட்டார்கள். அப்பொழுது அவங்களுக்கு செய்த காரியத்தை தேவன் மன்னித்தார், அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். அவங்க எல்லாமே நெருக்கப்படும் போது தேவனை எதிர்பார்த்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே இப்போ அப்போஸ்தலர் அதிகாரத்தில் கூட ஒரு காரியம் உண்டு. 12 அப்போஸ்தலர்களும் சேர்ந்து சொல்கிறாங்க, இனிமேல் நாங்கள் வந்து ஜெபத்தில் தரித்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 7 பேரை அபிஷேகம் செய்து அனுப்புகிறார்கள். அதே பார்த்தீங்கன்னா பேதுரு சிறையில் இருக்கும்போது கூட சபையார் எல்லோரும் சேர்ந்து ஊக்கமாக ஜெபம் பண்ணாங்க. அதே மாதிரி பேதுருக்கு வேண்டிய சகோதரிங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபித்தாங்க. எல்லாத்துலும் ஒரு விடுதலை கிடைத்தது. இந்த பவுலும் சீலாவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் சிறைச்சாலையில் இருக்கும்போது ஜெபம் பண்ணி துதித்து பாடினார்கள். அவங்களுக்கு எப்படி இந்த விடுதலை கிடைத்தனா எல்லாம் ஜெபம் மட்டும்தான். இந்த ஜெபத்தினால மட்டும்தான் ஒரு காரியம் நமக்கு நிறைவேற வேண்டுமென்றால் நாம் முதலில் ஜெபம் பண்ணதை குறித்து விசுவாசிக்க வேண்டும். நான் ஜெபத்தில் வைத்த காரியத்தை தேவனிடத்தில் நான் பெற்றுக்கொண்டேன்னு அவங்க விசுவாசிக்கணும். அந்த விசுவாசத்தின் மூலியமாகத்தான் நம்மளோட விசுவாசத்தின் அளவு எந்த அளவு இருக்கோ அதன்படி தான் நம்ம விண்ணப்பித்த காரியம் அது உடனடியாக நிறைவேறுவதற்கும் தாமதமாகிறதுக்கு காரியம் என்ன, நம்மளோட விசுவாசத்தினுடைய பலத்தை குறித்து தான். அதனால் பார்த்தீங்கன்னா என்ன வித நெருக்கமானாலும் சரி, ஒரு மனுஷரிடத்திலிருந்து நீங்கள் ஒரு தயவான காரியமோ உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும்னா மனுஷரிடத்தில் கிடைக்காது. நீங்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் சரி, தனிப்பட்ட முறையாக நீங்கள் அவரோடு இடைப்படுகிறதா உங்கள் மனசை தான் அவர் பார்ப்பார், உங்களோட விசுவாசத்தை தான் அவர் பார்ப்பார். அதனால் என்ன காரியமாக இருந்தாலும் நீங்கள் தனியாக அவரோடு இடைப்பட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிறதை என் தேவன் எனக்கு செய்வார் என்று நினைக்காதீங்க. செய்து விட்டார் என்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. அந்த காரியத்தை தேவன் வாய்க்க செய்வார். சரி, இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆவியான நமக்கு வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றிக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.